வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம்ங்க. நம்ம ஈசாநத்தம் பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்திங்கன்னா தார் ரோட்டிலேருந்து ஒரு 100 மீட்ரு உள்ளுக்குள்ளே மண் பாதையில் வந்து தாங்க இடத்துக்குள்ளே வரணும். நல்லா தடமெல்லாம் பிரச்சனை இல்லாத நல்லா பொது தடம் தாங்க. நல்ல ஒரு அருமையான விவசாய பூமிங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணி இடம் பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 15 சென்ட்டு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அருமையாக ஒரு நீர் தேக்க தொட்டி ஒன்று வச்சுருக்காங்க. போர் இருக்குது, இலவச மின்சாரத்தோட. ஃபுல்லாகவே விவசாயம் நடந்துகிட்ருக்கு. அந்த இடத்துலையும் விவசாயம் நடக்குது, இடத்த சுற்றியும் நல்லா விவசாயம் நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா அருமையான தண்ணி உள்ள இடம் தாங்க. ரெண்டாவது உப்பு தண்ணி கிடையாதுங்க, நல்லா தெளிவான நல்ல தண்ணி, குடிநீர் தண்ணி மாதிரி இருக்குது. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். நாங்கள் சொல்லக்கூடிய தகவலும் முழுமையாக கிடைக்கும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேர்.